ஜூன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினெட்டு. நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். Today's Bible verse Genesis twenty one eighteen. Up, lift up the boy and hold him fast with your hand, for I will make him into a great nation. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே, கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே நீர் அப்பா ஒத்தாசையாய் இருந்து அவர்களை ஆவியானவரே ஆசீர்வதிக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. யாருமே இல்லையே, திக்கற்று இருக்கின்றேனே, அனாதையாய் இருக்கின்றேனேன்னு சொல்லி கூட அநேக தாய்மார்கள் இன்றைக்கு கவலையாக இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு துணை நின்று உங்களை ஒரு உங்களை வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இறங்க இறங்க என் தகப்பன. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை துதிங்க. இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவரே, ம கணவரால் கைவிடப்பட்டு இருக்கலாம், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் பிள்ளைகள் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்க என் தகப்பனே. விதவையாய் இருக்கலாம், உங்களுக்கு யாருமே இல்லை, அனாதையாய் இருக்கலாம். ஐயோ நான் திக்கற்று போயிருக்கனே, என் கணவர் மரித்து விட்டாரே, நான் அனாதையாய் கிடக்கிறேன்னு சொல்லி கூட நீங்கள் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் இன்றைக்கு வழிநடத்த போகின்றாரு. ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராச்சனை. எத்தனையோ பிள்ளைகள் அப்பா ஆவியானவரே குப்பையிலும் புழுதியிலும் ஆவியானவரே ரோட்டிலும் ஆவியானவரே பெற்ற தாயை அப்பா தள்ளி விட்டு போய் கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை அப்படியா இருக்கிற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஐயோ எனக்கு யாருமே இல்லை, தகப்பன் இல்லை, தாய் இல்லை, நான் அனாதையா இருக்கின்றேனேன்னு சொல்லிட்டு கூட அநேக பிள்ளைகள் இன்றைக்கு கலங்கி கொண்டு இருக்கலாம். உங்களை தான் சொல்றாரு ஆண்டவர் நிச்சயமாக உங்களை வழி நடத்துவார். உங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு அவர் உங்களை பெரிய பர்வதத்துல நிச்சயமாய் நிற்க வைக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க. எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நம்ம எல்லாருக்கும் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரை நம்மளை ஒரு பொழுது கைவிட மாட்டாரு. ஆவியானவரே மனிதர் கைவிட்டு போகலாம், எல்லாரும் உற்றார் உறவினர் எல்லாம் கைவிட்டு போகலாம், ஆனா நம்மளை ஒரு பொழுதும் கைவிடாத தேவன் ஆவியானவரே இப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. அப்பா கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு நீர் ஆறுதல் கொடுப்பீராக, அவர்களுக்கு ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வீராக. ஆவியானவரே அன்று ஆகார் கூட ஆவியானவர் கைவிடப்பட்ட நிலைமையில அப்பா தன் பிள்ளையை சாகிறது நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு கூட தூரத்துல நின்று கொண்டு பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டு அப்பா அந்த குழந்தையை நீ பெரிய ஜாதியாய் மாற்றினது போல இன்றைக்கு கூட அநேக பேர் ஆவியானவரே தங்கள் பிள்ளைகள் அழுகிறத என்னால் பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக தாய்மார்கள் கவலையோடு கண்ணீரோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பிள்ளைகளின் வேதனையும் துக்கத்தையும் ஆண்டவர் அறிந்திருக்கின்றார். ஆண்டவர் நிச்சயம் உங்க பிள்ளையை ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றுவார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க ராஜா. கண்ணீரை காண்கின்ற தேவன் ஆவியானவரை ஆறுதல் அளிக்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு இறங்கோ, இன்றைக்கு இறங்கோ. கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு அப்பா அவர்கள் கரங்களை பிடித்து நீர் வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஆவியானவரை கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற சகோதரிகளையும் சகோதரர்களையும் ஆவியானவரே பெண் சிறு பிள்ளைகளையும் ஆவியானவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கரம் பிடித்து அவர்களை பெரிய பர்வதத்துல நிற்க வைக்க போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைக்கு கூட என் கூட ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரை நீர் துணை நின்று அவர்களை ஆசீர்வதிக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஜெபத்தை கேட்டீரே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.